ஹாய்ப்பா, 2 மாதத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் கல்யாண வீட்டுக்கு வேலைக்கு கூப்பிட்டுருந்தாங்க. பெரிய இட்லி பானை, ஒரு அடசலுக்கு 100 இட்லி, 110 இட்லிப்பா. இந்த பக்கம் காஃபி போடுறதுக்கு பால் காய வச்சிட்ருக்கேன். ஃபில்ட்ரு காஃபி தான் போடுவாங்க. பாருங்கள், நான்ஸ்டிக்கு தட்டு, இதுக்கெல்லாம் எண்ணெய் தடவி ஊற்றுனோம்னா அப்படியே வந்து உங்களுக்கு இட்லி விழுகு, துணி தேவையில்லை இந்த கல்லுக்கெல்லாம். இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வேலைக்கு போயிருக்கேன்ப்பா. ரொம்ப டயர்டாக இருக்குது. 3 மணிக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். அங்கேயே காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டேன். அதனால் மத்தியானத்துக்கு மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துலேருந்து திரும்பி வரும்போது தோப்புக்குள்ளே கீரை இருந்தது. கீரை கரிஞ்சிக்குட்டி கீரை, மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்கள்ல, அது ஒரு கைப்பிடி கிடச்சிது. சரி, இன்றைக்கி போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு மத்தியானமாக சமையல் பண்ணிக்கலான்னு கீரையை வந்து சுத்தம் பண்ணி எல்லாம் கழுவி அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கப்பா. ஒரு முடி, சின்ன முடியில் தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை கிள்ளி வச்சுருக்கிறேன். ரொம்ப டயர்டாக இருக்குப்பா, ஒன்றுமே முடியலை. பேக் பெயின் வேறு 2-3 நாளாக. இன்றைக்கி வேலைக்கு போகவுமே ரொம்ப டயர்டு. வந்து 1 மணி நேரம் படுத்து இருந்துட்டு தான் இப்போ இந்த வேலை செஞ்சிட்ருக்கிறது. கீரையெல்லாம் சுத்தம் பண்ணி அலசி அரிஞ்சு வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன்ப்பா. கடுகு போட்டுக்கலாம். உளுந்து பருப்பு கடலப்பருப்பு போடுவேன். எப்போவுமே எல்லா பொரியலுக்குமே உளுந்து கடலப்பருப்பு போடுவேன்ப்பா. அது என்னோடய ஸ்டைலு. எனக்கு ஏன்னா அது கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து கூட்டி கொடுக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அம்மா சொன்னது கரெக்டாக என்னென்னு. அதே மாதிரி இந்த புளிச்சட்னிகளுக்கெல்லாம் கொஞ்சம் கடுகு, அந்த உளுந்தும் கடலப்பருப்பும் போட்டு வறுத்து போட்டிங்கன்னா எந்த புளிச்சட்னியாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். வெங்காயம், வரமிளகா, 4 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வணக்கிட்டேன்ப்பா. கீரை வந்து நல்லா சுத்தம் பண்ணி அலசி அரிஞ்சு வச்சுருக்கிறேன். கரிஞ்சிக்கிட்டு கீரையை நல்லா பொடியாக அரிஞ்சாதான் வணங்குறதுக்கு நல்லா இருக்கும். வேறு ஒன்றுமே இன்றைக்கி செய்ய முடியாது போல் இருக்குது. அதனால் தயிர் இருக்குது. அதனால் கரிஞ்சிக்கிட்டு கீரையை மட்டும் வணக்கி தயிர் இருக்குது. அப்புறம் பழைய புளி இருக்குது. முந்தா நாள் வந்து புளி சாப்பாடு செஞ்சது போக மீதி அந்த கிரேவி இருக்குது. அதனால் பாதி ஒயிட் ரைஸுக்கு கீரையை போட்டுக்கலாம், தயிர் இருக்குது. மீதி ஒரு கொஞ்சம் சாப்பாட்டுக்கு அந்த புளி ஊற்றி கலரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி பெயினோடவே நின்றுக்கிட்டே செஞ்சிட்ருக்கிறப்பா. என்ன பண்ணுறேனே தெரியல, இன்றைக்கி ரொம்ப வலி. உப்பு போட்டுக்கலாம். அந்த கீரை வேகறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதிலே தண்ணி இருந்தாலும் ஒரு அரை டம்ளர், சின்ன டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கலாம். பொம்பளையாக பிறக்கிறதே கஷ்டந்தாப்பா. எத்தனை வேதனை தாங்க வேண்டியதாக இருக்குது. எல்லா பொறுப்பும் நம்ம மேலேயே தான். என்ன பண்ணுறது? கீரை வணங்கிடுச்சுமா. அந்த கடலைப்பருப்பு உளுந்து பருப்பெல்லாம் தெரியுது பாருங்க. தேங்காய் பூ திருகி போட்டு இறக்கி வச்சுக்கலாம்ப்பா. அவ்வளோதான், கீரை வணக்கியாச்சு. இதில் இருக்கிற சத்து எதுவுமே இருக்காது. கீரைன்னு எடுத்துக்கிட்டால் எல்லா கீரையுமே சத்து தான். ஆனால் இதில் மணத்தக்காளியில் கொஞ்சம் அதிகம்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
அந்த தேங்காய் பூ நல்லா கிளறிக்கலாம். அந்த மிச்சம் இருந்த சாப்பாடு கொஞ்சம் ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த புளி சாப்பாடு கொஞ்சம் கிரேவி இருந்தது அதையும் போட்டு கிளறி அவங்களுக்கு ஒரு கப்பில் புளி சாப்பாடு, கொஞ்சம் ஒயிட் ரைஸு, கொஞ்சம் கீரை, ஒரு தயிர் ஒரு கப்பில் ஊற்றி கொடுத்து வேலையை முடிச்சிட்டோம்ப்பா. என்ன பண்ணுறது, முடியாத சமயத்துலலாம் இந்த மாதிரி சிம்பிள் அதுவும் சத்தான சமையல் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், வணக்கம்.